Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். rahul gandhi அவர்களுக்கு அமலாக்கத்துறையின் மூலமாக ஆஜராக சொல்லி இன்றைக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே rahul gandhi அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்திலேயே பேசியிருந்தார். இந்த மாதிரி நான் சக்கரையா குறித்து பேசியதற்காக என் மீது அமலாக்கத்துறையினர் என்னுடைய வீட்டிற்கு ரைடு வர போகிறாங்க, நான் டீ பிஸ்கெட்டோட காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு. இப்பொழுது rahul gandhi அவர்கள் மீது ஹெரால்டு பேப்பரில் வந்து நூறு கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறதாக ஒரு ஊழலை சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன வழக்கு? இப்பொழுது அமலாக்கத்துறையினர் rahul gandhi அவர்களுக்கு சம்மன் அனுப்பியதற்கான அரசியல் காரணி என்ன என்பது குறித்து நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். rahul gandhi அவர்கள் ஏற்கனவே வந்து நாடாளுமன்றத்திலேயே பேசியிருந்தார். இந்த மாதிரி நான் வந்து சக்கரையா உரையை குறித்து நான் பேசியிருந்தேன். அப்போது வந்து இது மாதிரி அமலாக்கத்துறையில் இருக்கக்கூடிய சில சோர்ஸுகள் வந்து உங்கள் வீட்டுக்கு ரைடு வரப்போகுது அப்படின்னு சொன்னால் நான் டீ பிஸ்கெட்டோட ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு rahul gandhi சொன்னார். சர்க்கரையா உரை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏற்கனவே rahul gandhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் குறித்து தாக்கல் செஞ்சப்போ அது குறித்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் அது குறித்த விமர்சனங்களை எல்லாம் பேசி கொண்டிருக்கும் போது rahul gandhi அவர்கள் இந்த பட்ஜெட்டுடைய விமர்சனங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது அதானி என்ற ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. உடனடியாக சபாநாயகர் இடமறிக்கும் போது அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஏ ஒன் ஏ டூ அப்படிங்கிறத அம்பானி அதானிங்கிறத ஏ ஒன் ஏ டூ அப்படின்னு சொல்லியிருந்தா இதான் அந்த சக்கரையா உரைங்கிறது. இதை பேசியதற்காக என் மீது அமலாக்கத்துறையினர் ரைடு வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறதாக சொன்னார். இப்போ பேசப்பட்ட இந்த நிலையில தான் இன்றைக்கு rahul gandhi அவர்களுக்கு ஹெரால்டு வழக்கில் நூறு கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறதாக இன்றைக்கு அமலாக்கத்துறையினர் ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியதாக செய்திகள் வருகிறது. ஏற்கனவே இடி ரைடு குறித்து, இடியோடைய அரசியலை குறித்து பல எதிர்க்கட்சிகள் தலைவர்களும் பலரும் இது குறித்து பல்வேறு விமர்சனங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இன்றைக்கு அமலாக்கத்துறையினர் இடிங்கிறது எதிர்க்கட்சி தலைவர்களை குறிவைப்பதற்கும் செந்தில் பாலாஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், அதே போல் இது போன்ற எதிர்க்கட்சி தலைவர்களை மிரட்டுவதற்கும் அவங்களை சிறைப்படுத்துவதற்கும், அதே போல் ஏற்கனவே தேர்தல் பத்திரப்பதிவில் கூட வெளியே வந்துச்சு, பாஜகவினர் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் இடி ரைடு போயிருக்கோ அங்கேயெல்லாம் தேர்தல் நிதிகளாக தேர்தல் பத்திரப்பதிவு மூலமாக பல கோடி ரூபாய் கணக்கான ரூபாய்களை இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக பாஜக நிதி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே இந்த இடிங்கிறது எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்களை பழிவாங்குவதற்கும் பாஜகவினுடைய நிதிகளை பெருக்குவதற்கு தேர்தல் பத்திரிகை மூலியமாக நிதிகளை பெறுவதற்காக மிரட்டுவதற்காக தான் பயன்படுத்தப்பட்டது என்று ஏற்கனவே பல அரசியல் விமர்சகர்கள், எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள்லாம் விமர்சனங்கள் வைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் இன்றைக்கு rahul gandhi அவர்கள் மீதான இந்த இடியினுடைய சம்மன்கிறதையும் அதனுடைய பின்னணியில் தான் பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அரசியல் நோக்கர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அமலாக்கத்துறையினர் சம்மன் அனுப்பியிருக்கக்கூடிய அந்த வழக்கு என்ன அப்படின்னா, காங்கிரசினுடைய நியூஸ் ஹெரால்டு என்ற ஒரு பத்திரிகை, இந்த பத்திரிகையை வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு நஷ்டத்தை சந்திச்சிருக்கும் போது யங் இந்தியா பிரைவேட் லிமிடெட் இதனுடைய ஷேர் ஹோல்டர் யாருன்னா rahul gandhi அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் தான். காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க வந்து அந்த நியூஸ் ஹெரால்டு பத்திரிகையை வந்து வாங்கப்பட்டதில் ஒரு நூறு கோடி ரூபா மோசடி செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சம்மன் அனுப்பியதனுடைய வழக்கு. இப்போ உதாரணத்தை எடுத்துக்கிட்டோன்னா, இப்போது முரசொலின்ற ஒரு பத்திரிகை இருக்குது, திமுகவினுடைய கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ஏடு. இந்த பத்திரிகையை ஒரு உதயநிதி ஸ்டாலினோ அல்லது கனிமொழியோ ஸ்டாலினோ இவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் இது. இந்த இடத்துல இப்படியான பத்திரிகையை அவங்க நேரடியாக சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தியை சேர்ந்த கம்பெனி வந்து நேரடியாக கட்சியுடைய பத்திரிகையை வாங்கிக்கிட்டாங்க, இதில் தான் நூறு கோடி ரூபா மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் குற்றச்சாட்டு. இந்த வழக்கில் வந்து ஏதோ இந்த மாதிரி மோசடி பண்ணிட்டாங்க, மக்களுக்கு போய் சேர வேண்டிய இந்த டெண்டரில் இவ்வளோ மோசடி பண்ணிட்டாங்க, இந்த பொ இந்த பெருமுதலாளிகளுக்காக இந்த விஷயங்களை வளர்ச்சி இப்படி மோசடி பண்ணிட்டாங்க என்பதல்ல, மாறாக அவங்க கட்சியினுடைய பத்திரிகையை rahul gandhi அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் குறைந்த அளவில் பணம் வாங்கி இதில் மோசடி செஞ்சுருக்கிறாங்க என்பதுதான் இந்த வழக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் இப்பொழுது எதுக்காக இந்த நியூஸ் ஹெரால்டு இந்த வழக்கை வந்து இப்பொழுது சம்மன் அனுப்புவதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூன்று மாநிலங்களுடைய தேர்தல் வருது, ஹரியானா, ஜார்க்கண்ட், அதே போல் மகாராஷ்டிரா. இந்த மூணு மாநிலங்களுடைய தேர்தல் இன்னும் சில மாதங்களில் வர இருக்குது. இதில் குறிப்பாக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய முக்கியமான பாஜக இன்னைக்கு அவர்களுடைய கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இருக்குது. மகாராஷ்டிராங்கிறது பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும்போது அங்கே இந்த மாதிரி ஏற்கனவே பாஜகவை பக்கம் ஏற்கனவே ரொம்ப பலகீனமாக இருக்குது. பாஜக இன்றைக்கு மகாராஷ்டிராவில் வெல்ல முடியாத ஒரு நிலைகளில் வெற்றி பெறவே முடியாத அளவில் செல்வாக்கு இழந்து போய் இன்றைக்கி அங்கே இருக்கிறாங்க. இப்படி இருக்க நிலையில் ஏற்கனவே பாஜகவில் இருக்கக்கூடிய சில எம்எல்ஏக்கள்லாம் சரத்பவார் தலைமையிலான கட்சியை நோக்கி சிலர் போயிட்டு இருக்கிறாங்க. அதே போல் உத்வா தாக்கரேயும் அங்கே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கான நிலையில் இருக்கும்போது இன்றைக்கு மகாராஷ்டிராவுடைய தேர்தலுங்கிறது பாஜகவினுடைய எதிர்கட்சியான இன்றைக்கு அந்த கை மேலோங்கி இருக்குது. எனவே இந்த கட்சியிலேருந்து யாருமே இங்கே வரமாட்டுறாங்க. ஏன்னா வெற்றி பெற முடியாத நிலைகளில் அங்கே மகாராஷ்டிராவில் பாஜக இருக்கிறதுனால இவர்களுக்கு ஒரு மிரட்டல் விடுக்கணும். இப்போ rahul gandhi அவர்களுக்கே ஒரு இடி மூலியமாக சம்மன் அனுப்பப்பட்டால் இவர்கள் உங்கள் தலைவருக்கே இந்த நிலையா, ராகுல் காந்திக்கே இடி ரைடா, அப்போ நமக்குள்ள ஏமாத்துறோம் என்பதற்காக இந்த மகாராஷ்டிராவிலிருந்து மகாராஷ்டிராவினுடைய அரசியலை, அதாவது பாஜகவிலிருந்து இன்னொரு கட்சிக்கு யாரும் போயிடக்கூடாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களை தக்க வச்சுக் கொள்வதற்கும் இன்னும் அந்த இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய அரசியலில் அங்கே இருக்கிறவங்க எங்களுக்கு எதிராக வேலை செஞ்சிடக்கூடாது, சரத்பவார் சைடும் அதே போல் உத்தவ் தாக்கரே சைடும் இருக்கக்கூடியவர்கள் பாஜகவுக்கு எதிராக நின்றக்கூடாது என்பதற்காக மிரட்டலின் போக்காக தான் இந்த இடி சம்மனை பார்க்க முடியுது. அப்படின்னா நேரடியாக உத்தவ் தாக்கரேவுக்கே பண்ணிடலாமே அப்படின்னா, உத்தவ் தாக்கரே மிகப்பெரிய செல்வாக்கோடு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடியவர். அவர் மீது டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் போல இடி மூலமாக நேரடியாக உத்தவ் தாக்கரே மீது கை வைத்தால் மிகப்பெரிய அரசியல் எழுச்சியை மகாராஷ்டிராவில் சந்திக்க வேண்டியது வரும். இப்படியான ஒரு அச்சம் இருக்கிற காரணத்தினால்தான் rahul gandhi அவர்களுக்கு இடி மூலியமாக சம்மன் அனுப்புவது மூலமாக உத்தவ் தாக்கரேவுக்கு ஒரு மிரட்டல் விடுக்கிற போக்காக இருக்குங்கிறதுனால தான் இந்த சம்மன் அனுப்பப்படுதுங்கிறார்கள் ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு மிகப்பெரிய அரசியலில் பேசும் பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே போன வருஷமே hidernberg அறிக்கை வெளியானது. அதானிக்கு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிகள் மூலமாக இந்த பங்குகள்லாம் உயர்த்தி காட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதானியினுடைய முறைகேடுகளை hidernberg அறிக்கையை அம்பலப்படுத்தியது. அது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய சிபிங்கிற அமைப்பு நடவடிக்கை எடுக்காததற்கான காரணம் என்ன என்பதை குறித்தும் நேற்று hidernberg அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்த சிபியுடைய தலைவரே அதானியினுடைய சில இடங்களில் ஷேர் ஹோல்டர் பண்ணியிருக்கிறாங்க, அதானியோடு முறைகேடுகளை இவங்களும் தொடர்போடு இருக்கிறாங்க என்று பல்வேறு விஷயங்களாக வெளிவந்திருக்கக்கூடிய நிலைகளில் இதை மடைமாற்றுவதற்காக தான் இன்றைக்கு rahul gandhi அவர்கள் மீதான இந்த சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு சாரா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஏற்கனவே rahul gandhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் மோடி குறித்து அவதூறாக பேசினார் என்பதற்காக அவருடைய எம்பி பதவி நீக்கப்பட்டுச்சு, தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். பின்பு சட்ட போராட்டங்களுக்கு பிறகு மீண்டும் எம்பி ஆனார். தேர்தலுக்கு முந்தைய கூட congress கட்சியினுடைய வங்கி கணக்குகள் எல்லாம் முடக்கினார்கள். அதையெல்லாம் மீறி இன்றைக்கு congress கட்சி முன்பை காட்டிலும் அதிகமான எம்பி சீட்டுகளை பெற்று இன்றைக்கு ஏற்கனவே இரண்டு முறை மோடியுடைய ஆட்சி அறுதி பெரும்பான்மையோடு இருந்த நிலையில் பாஜகவினுடைய த்ரீ பாயிண்ட் ஓல இன்றைக்கு பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசாக இன்றைக்கு பிரதமர் இருக்கிறார். இன்றைக்கு பிஜேபியினுடைய ஆட்சி இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சூழ்ச்சிகள், இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்வதுங்கிறது காங்கிரசினுடைய வரலாற்று இது புதுமையும் இல்லை. ஏற்கனவே இந்த மாதிரியான அனுபவங்களை பெற்றக்கூடிய rahul gandhi அவர்கள் இதில் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், மேற்கொண்டு இந்த வழக்கை எப்படி சந்திக்கப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.